மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மாஸ் maharaja அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகாராஜாக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நிறைய கெஸ்ட் ரோலில் கேமியோ ரோலில் பண்ணார். குறிப்பாக நிறையா வில்லன் கேரக்டர் நடிச்சு அந்த படங்கள்லாம் மாஸ் ஹிட் ஆச்சு. ஆனால் விஜய் சேதுபதி ஹீரோ நடித்த மாமனிதன் போட பல படங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக ஓடவே இல்லை, போகவே இல்லை. அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் சேதுபதி இனி அவ்வளோதான், இனி வந்து அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான், அவர் வந்து வில்லனா நடிக்கலாம், இல்லை கேரக்டர் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக வந்து அவரை காலி பண்ணணுன்னே ஒரு டீம் கும்பலாக வேலை செஞ்சாங்க. ஆனால் அதையெல்லாம் முறியடிச்சு maharaja அப்படிங்கிற அந்த படத்தை மாஸ் ஹிட் ஆகி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் மிகப்பெரிய கலெக்ஷன், உலகம் முழுக்க 200 கோடி கலெக்ஷன், சைனாவில் ரிலீஸ் ஆகி மட்டும் அங்கே ஒரு 200 கோடி கலெக்ஷன். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தன்னுடைய ஒரே படத்தில், அதுவும் 50வது படத்தில் வந்து வேற லெவல் ஹிட்டு கொடுத்து தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு ஹீரோ அப்படிங்கிறத விஜய் சேதுபதி ப்ரூவ் பண்ணார். இதனாலேயே பார்த்தீங்கன்னா mysskin இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற ட்ரெயின் படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, pandiraj இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற ஒரு படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நமக்கே தெரியும், pandiraj கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை ஹிட் படத்தை கொடுத்தவர். இப்போ அதே ஸ்டைலில் விஜய் சேதுபதிக்கும் ஒரு அட்டகாசமான ஃபேமிலி ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட் படத்தை இயக்கியிருக்காரு. ஆக்சுவலி இந்த படத்துக்கு டைட்டில் ஆகாச வீரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா படத்தில் அவருடைய கேரக்டர் பேர் வந்து வீரா அப்படிங்கிறது தான். ஸோ நித்யா மேனன் ஹீரோ நடிக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் வந்து டிஜிட்டல் உரிமையை விற்றுருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மலைக்க வைக்கிற தொகையை அமேசான் கொடுத்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா 22 கோடிகள் வாங்கியிருக்காங்க அமேசான். இது வந்து சாதாரண தொகை கிடையாது. விஜய் சேதுபதி கேரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொகை. இதுக்கு முன்னாடி maharaja படம் 17 கோடிகளுக்கு தான் வியாபாரமாச்சு. 17 கோடி பெரிய விஷயம் தான், ஏன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் அதை விட 5 கோடிகள் கூடுதலாக வந்து இந்த படத்துக்கு வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், படம் 22 கோடியை டிஜிட்டல்லையே எடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது படத்தோட பட்ஜெட்டை ஈஸியாக சேட்டலைட் சேனல்லையும் மற்ற விஷயங்களையும் கவர் பண்ணிடுவாங்க. ஸோ தியேட்டர் ரிலீஸ் ஆகி படம் விட்டானா அது எல்லாமே மிகப்பெரிய லாபமாக தான் தயாரிப்பாளர் சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கு அமையும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். maharaja ஒன்று இந்த ஆகாச வீரனும் மிகப்பெரிய வெற்றியை நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு தருதா இல்லையா என்று.